வீரம் தீரம் செயலாற்றும் திறன் கொண்ட மேசராசிக்காரர்கள். ஒரு வீடு கட்ட முடியாது, அந்த வீட்டுல குடியிருக்க முடியாது, வீட்டுல குடியிருந்தாலும் ஏதோ ஒரு நல்ல சௌகரியமான சூழ்நிலையே இல்லை, படுத்தா தூக்கம் வரல, நிம்மதியற்ற ஒரு உறக்கம். கிரக பலன்கள் சாதகமாக இருந்தாலும் கூட கண் திருஷ்டி பிரச்சனையினால நீங்க கடுமையா பாதிப்படைவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதான் சொல்லுவாங்க முன்னோர்கள், கல்லடிபட்டாலும் கண்ணடிபடக்கூடாது என்று சொல்வார்கள். அதாவது கண் திருஷ்டி பிரச்சனையினால நிறைய பாதிப்புகள் வருவது உண்மையான்னு கேட்டா நிச்சயமாக உண்மை. அதுல இருந்து தற்காத்துக் கொள்வதற்கு ஞானிகள் சொன்ன எளிய தாந்திரிக பரிகாரம் ஒன்று இருக்கு. ஒரு மாதத்துல 2 முறை இந்த பரிகாரத்தை செய்தாலே போதும். ஒரு எலுமிச்சங்கனிய 4 துண்டுகளாக, எப்பேற்பட்ட கண் திருஷ்டி பிரச்சனையும் உங்களை அண்டாது, வாழ்க்கையில வெற்றி கிடைக்கும். குருவாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். கல்லடிபட்டாலும் கண்ணடிபடக்கூடாது என்று சொல்லுவார்கள். அதாவது கண் திருஷ்டி பிரச்சனையினால நிறைய பாதிப்புகள் வருவது உண்மையான்னு கேட்டா நிச்சயமாக உண்மை. அதை தான் நம்ம சாஸ்திரத்துல அதர்வண வேதம் என்று ஒரு வேதம் இருக்கிறது. அந்த வேதத்துல நிறைய சாஸ்திர தாந்திரிக மாந்திரிக பரிகார முறைகளை பற்றி ஞானிகளே சொல்லி வச்சிருக்கிறாங்க. நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய, நாம் வசிக்கிற பகுதிகளில் இருக்கக்கூடிய மூலிகைகள், வீட்டு உபயோக சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய பொருட்கள், இது அத்துணையும் பயன்படுத்தி நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து தற்காத்துக் கொள்வது எப்படி அப்படிங்கிறத 12 ராசிக்கு நம் ஞானிகள் தெள்ள தெளிவா சொல்லியிருக்கிறாங்க. அந்த வகையிலே மேசம் முதல் மீனம் வரை உங்களுக்கு கண் திருஷ்டி பிரச்சனை, உங்களுடைய முன்னேற்றத்தை தடுக்கக்கூடிய பிரச்சனை, மனச்சோர்வை ஏற்படுத்தக்கூடிய பிரச்சனை, திறமை இருந்தும் உழைப்பிருந்தும் அதிர்ஷ்டம் இருந்தும் இருக்கிற நிலையிலிருந்து அடுத்த உயரத்திற்கு எட்ட முடியாத பிரச்சனை, அத்தனையும் நீக்கக்கூடிய எளிய பரிகாரங்கள் நாம் இன்றைய பகுதிகளில் பார்க்க இருக்கிறோம். வீரம் தீரம் செயலாற்றும் திறன் கொண்ட மேசராசிக்காரர்களை, எடுத்த காரியத்தை செய்து முடிக்கும் வரை ஓயாத உள்ளம் கொண்ட மேசராசிக்காரர்கள். அனைத்து திறமையும் இருக்கு, எல்லாத்துக்கும் மேல தன்னம்பிக்கை துணிவு ஜாஸ்தியா இருக்கு. ஆனாலும் பாத்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல துணி உடுத்த முடியாது, உடனே கரப்பட்டு போயிடும். ஒரு வீடு கட்ட முடியாது, அந்த வீட்டுல குடியிருக்க முடியாது, வீட்டுல குடியிருந்தாலும் ஏதோ ஒரு நல்ல சௌகரியமான சூழ்நிலையே இல்லை, படுத்தா தூக்கம் வரல, நிம்மதியற்ற ஒரு உறக்கம், எப்ப பார்த்தாலும் உடல் ஆரோக்கியமாக இருந்தாலும் கூட மனசோர்வா இருந்துகிட்டே இருக்கு, பதவியில பிரச்சனை இருக்கு, வேலையில பிரச்சனை இருக்கு. இதுக்கெல்லாம் மூல காரணம் கிரக பலன்கள் சாதகமாக இருந்தாலும் கூட கண் திருஷ்டி பிரச்சனையினால நீங்க கடுமையா பாதிப்படைவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதான் சொல்லுவாங்க முன்னோர்கள், கல்லடிபட்டாலும் கண்ணடிபடக்கூடாது என்று சொல்வார்கள். அதுல இருந்து தற்காத்துக் கொள்வதற்கு ஞானிகள் சொன்ன எளிய தாந்திரிக பரிகாரம் ஒன்று இருக்கிறது. இருக்கிறதுலேயே நல்ல ராஜகனி என்று சொல்லக்கூடிய ஒச்சம் இல்லாத நல்ல மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய எலுமிச்சங்கனியை எடுத்துக்கணும். ஒரு மாதத்திற்கு வளர்பிறையில் வரக்கூடிய அந்த 15 நாளைக்குள் வரக்கூடிய ஒரு செவ்வாய்க்கிழமை, தேய்பிறைன்னு சொல்லக்கூடிய அந்த 15 நாளைக்குள் வரக்கூடிய ஒரு செவ்வாய்க்கிழமை, ஒரு மாதத்துல 2 முறை இந்த பரிகாரத்தை செய்தாலே போதும். ஒரு எலுமிச்சங்கனியை 4 துண்டுகளாக சமபாகமாக அறுத்து கொள்ள வேண்டும். அதை அறுப்பதற்கு புதுசா இருக்கக்கூடிய ஆயுதம், செவ்வாயினா ஆயுதத்திற்கு காரக கிரகமாச்சே, அதனால புது கத்தியை தான் நீங்க பயன்படுத்தணும். அந்த கத்தியால அந்த பழத்தை 4 துண்டு பாகமாக பிளந்து ஒவ்வொரு பகுதிக்குள்ளவும் மிளகு, நம்ம வீட்டில் பயன்படுத்துறோமே கருப்பு மிளகு, அந்த ஒரு மிளகை உள்ள வச்சிட வேண்டியது. வச்சதுக்கு அப்புறம் உங்களுடைய குலதெய்வத்தை நினைச்சிட்டு, என்னை எதிர்ப்பவர்கள், நான் நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க, நயவஞ்சகமா என்ன அவங்கள விட நீங்க நல்லா வந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க, உங்க வளர்ச்சியை தடுக்கிறவங்க, உங்களுக்கு ஒரு நல்லது நடந்தாலே பொறுத்துக்க முடியாதவங்க, இப்படிப்பட்ட பிரச்சனையெல்லாம் என்னை தாக்கக்கூடாது. அவன் நல்லா இருந்துட்டு போறான், ஆனா என்னைய தாக்கிடக்கூடாது, எனக்கு பிரச்சனை வரக்கூடாது, எனக்கு அடுத்தடுத்த என்னுடைய முன்னேற்றம், என் குலப்பெருமை கெடாது, என்னுடன் இருந்து எனக்கு துணை புரிய வேண்டும் என்று குலதெய்வத்தை, ஏன்னா குலதெய்வம் இல்லைன்னா எதுவுமே இல்லைங்க. குலதெய்வத்தை நினைச்சுக்கிட்டு இஷ்ட தெய்வம் முருகனையும் உங்களுடைய ராசியாதிபதியும் நினைச்சுக்கிட்டு வலம் இருந்து 3 முறை, இடமிருந்து 3 முறை நல்லா சுத்தி முச்சந்தியில போய் எரிஞ்சிருங்க. எரிஞ்சதுக்கு அப்புறம் இந்த குதிரைக்கு லாடம் கட்டுவாங்க பாருங்க. குதிரை வண்டி இன்னைக்கு ரொம்ப குறைவு தான், இருந்தாலும் தேடுனீங்கன்னா கிடைச்சிரும். குதிரைக்கு கட்டக்கூடிய அந்த லாடம், பழைய லாடம் இருக்கு பாருங்க, பயன்படுத்தி தேய்ந்த லாடம். குதிரை பாதத்துல அந்த குதிரை நடந்து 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 ஓடி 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 தேய்ந்த பாதம் இருக்கு பாருங்க, அதை எப்படியாவது வாங்கிருங்க. அதை கொண்டுட்டு வந்து உங்க வீட்டினுடைய நிலைப்பகுதி, நீங்க உள்ள வரீங்க பாத்தீங்களா, அந்த நிலைக்கு தலைப்பகுதியில அந்த லாடத்தை ஒரு துணியில கட்டிட்டாலும் சரி, அல்லது ஆணியாக கொண்டு நீங்கள் அதை இறுகி வைத்து கொண்டாலும் சரி, அதை தினசரி நீங்க பார்த்துட்டு வீட்டுக்குள்ள நுழையணும். வெளியில போயிட்டு வர்றீங்க, ஒரு கண் திருஷ்டி பிரச்சனை உங்களுக்கு கூடவே வருது, ஒரு நிழல் போல தொத்திக்கிட்டு வருது அப்படின்னு சொன்னா, உள்ள வரும் பொழுது கைகாலெல்லாம் நல்லா அலம்பிட்டு அந்த குதிரை பழைய தேய்ந்த லாடத்தை பார்த்துவிட்டு வீட்டிற்குள் வந்து குலதெய்வத்தை நினைச்சுக்க வேண்டியது. எப்பேற்பட்ட கண் திருஷ்டி பிரச்சனையும் உங்களை அண்டாது, வாழ்க்கையில வெற்றி கிடைக்கும். இது எளிய கைகண்ட தாந்திரிக பரிகாரம் ஞானிகள் சொன்னது.